Hi hello welcome to Yazhni's crown and நான் உங்கள் jai. இன்னைக்கு ஒரு mystery பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. 2003 May 25 அப்போது ஆஃப்ரிக்கா நாட்டில் இருக்க அங்கோலா அப்படின்ற ஒரு ஸ்டேட்டில் லுவாண்டா ஸ்குவாட்ரோ டி ஃபீவரியா அப்படின்ற ஒரு ஏர்போர்ட்டில் எல்லாமே பரபரப்பாக நடந்துட்டு இருந்தது. அந்த ஏர்போர்ட்டில் நிறைய ஒர்க் ஆகாத ஃப்ளைட்ஸ் மெயின்டெனன்ஸ்க்காக அங்கே நிறுத்தப்பட்டிருந்தது. அதில் ஒன்று தான் அமெரிக்கா ஏர்லைன்ஸ் கம்பெனிக்கு சொந்தமான போயிங் 727-223 type flight. எல்லாமே பரபரப்பாக இருந்துட்டு இருந்த நேரத்தில் அந்த ஃப்ளைட் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இல்லாமல் தானாகவே ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஃப்ளைட்டோட மெயின்டெனன்ஸ் ஒர்க்காக யாராவது அதை ஸ்டார்ட் பண்ணி பார்த்துருக்கலாம் அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஃப்ளைட் மெதுவாக மூவ் ஆச்சு. எந்த பெயிண்ட்டுமே அடிக்கப்படாத அந்த சில்வர் கலர் ஃப்ளைட்டில் நடுவில் மட்டும் ஒயிட் அப்புறம் ரெட் கலர் பெயிண்ட் மட்டும் அடிக்கப்பட்டிருந்தது. ஃப்ளைட் ஸ்டார்ட் செய்யப்பட்ட சில நிமிஷத்துலேயே அந்த ஃப்ளைட் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ண ஆரம்பிச்சுது. அந்த ஃப்ளைட் நகர்ந்ததை பார்த்ததுக்கு அப்புறமுமே யாருக்குமே என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலை. உடனடியாக அங்கேருந்த ஒர்க்கர்ஸ் ஆஃபீஸர்ஸ் கிட்ட இதை பற்றி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க. ஆனால் அவங்க என்ன ஏதுன்னு பார்க்கறதுக்குள்ள அந்த ஃப்ளைட் டிரைவிங் லைனை நோக்கி நகர ஆரம்பிச்சிருச்சு. அங்கே இருக்கிற ஏர் டிராஃபிக் சென்டர், அதாவது விமான கட்டுப்பாட்டு மையம், அது அங்கே இருக்கிற ஃப்ளைட் பாத், அதாவது விமானத்தின் ஓட்டுப்பாதை, அந்த இடத்த நேராகவே பார்க்குற மாதிரி இருக்கும். அங்கே இருக்கிற ஆஃபீஸர்ஸோட பெர்மிஷன் இல்லாமல் ஏதோ ஒரு ஃப்ளைட் அங்கே வரதை பார்த்து அவங்க அதிர்ச்சியானாங்க. அந்த ஃப்ளைட்டை நிறுத்துறதுக்காக அந்த ஆஃபீஸர்ஸ் ஃப்ளைட் பாத் சிக்னல் கொடுத்ததை மீறியும் அந்த ஃப்ளைட் அந்த ஃப்ளைட் பாத்தை நோக்கி வந்துக்கிட்டே இருந்தது. உடனே air traffic control centre officers, அதாவது விமான கட்டுப்பாட்டு மைய அதிகாரிகள், அந்த ஃப்ளைட்டை வயர்லைன்ஸ் மூலமாக கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ணாங்க. ஆனால் அந்த ஃப்ளைட்ல இருந்து எந்த விதமான ஒரு பதிலும் அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அந்த ஃப்ளைட் பாத்தில் இருக்கிற மற்ற ஃப்ளைட்டோட இந்த ஃப்ளைட் மோதாமல் இருக்கிறதுக்காக எந்த ஃப்ளைட்டையும் ஏறவும் இறங்கவும் அவங்க பெர்மிஷனும் கொடுக்கல. தொடர்ந்து இந்த ஃப்ளைட்டில் என்ன நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் அந்த ஃப்ளைட் பாத்தில் வேகமாக போக ஆரம்பிச்சது. இதை பார்த்து பயங்கரமாக ஷாக்கான ஆஃபீஸர்ஸ்லாம் அந்த ஃப்ளைட்டை நிறுத்தும்படி அந்த ஃப்ளைட்க்கு தகவல் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அந்த ஃப்ளைட்லேருந்து எந்த ஒரு பதிலும் இல்லை. அதே சமயம் அந்த ஃப்ளைட் வானத்தில் பறக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. உடனடியாக கண்ட்ரோல் சென்டர் ஆஃபீஸர்ஸ் அந்த ஃப்ளைட்டை ட்ராக் செய்ய ஆரம்பித்தாங்க. அந்த ஃப்ளைட் இப்போது அட்லாண்டிக் ஓஷன் மேலே பறக்க ஆரம்பிக்குது. சரியாக அந்த ஃப்ளைட் பறக்க ஆரம்பித்த 14 மினிட்ஸ்லேயே அது ரேடார்ல இருந்து காணாமல் போயிடுச்சு. உடனே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ஆஃபீஸர்ஸ்லாம் அந்த நியூஸை வெளியிடுறாங்க. அந்த நாட்டு கவர்மெண்ட்டை சேர்ந்த போயிங் 727-232 type NA4488 அப்படின்ற நம்பர் கொண்ட ஃப்ளைட் காணாமல் போயிடுச்சுன்னு. அதுக்கப்புறம் இதை பற்றி இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த ஃப்ளைட்டை யார் ஓட்டுனது, கடைசியாக யாரெல்லாம் இந்த ஃப்ளைட்டில் ஏறினது, இவங்களுக்கு எப்படி இந்த பெர்மிஷனை கொடுத்தது, இல்லை யாராவது தீவிரவாதிகள் இந்த வேலையை செஞ்சுருப்பாங்களா அப்படின்னு பல விதமாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இன்வெஸ்டிகேஷனில் தான் தெரிய வருது, அந்த ஒரு ஃப்ளைட் எந்த மெயின்டெனன்ஸும் இல்லாமல் 14 மாதமாக அதே இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்காக நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃப்ளைட்டில் 99% ஒர்க் முடிஞ்சதாகவும் பெயிண்ட் அடிக்கிறது தான் மிகப்பெரிய வேலையாக இருந்ததாகவும் அந்த இன்வெஸ்டிகேஷனில் தெரிய வருது. அந்த ஃப்ளைட்டில் முடிக்க வேண்டிய மற்ற வேலைகள்லாம் சின்ன சின்ன வேலைகளாக தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷனில் கண்டுபிடிக்கிறாங்க, அந்த ஃப்ளைட்டில் கடைசியாக மெயின்டெனன்ஸ் ஒர்க்காக ஏறினது பென்சி பாரில்லா அப்புறம் ஜான் மோட்டாண்டோ, அவங்க ரெண்டு பேரும் தான் அந்த ஃப்ளைட்டில் ஏறி இருக்காங்க.
அந்த ஃப்ளைட்லேருந்து அவங்க இறங்கவே இல்லைன்னு, அந்த ஃப்ளைட் அவங்களோட தான் பறந்துச்சுன்னு தகவல் வருது. அந்த ரெண்டு பேரில் பென் ஃப்ளைட் இன்ஜினியர் அமெரிக்கா நாட்டை சேர்ந்தவங்க. இன்னொருத்தவங்க பேர் ஜான், அவங்க ஒரு ஃப்ளைட் மெக்கானிக், காங்கோ நாட்டை சேர்ந்தவங்கன்னு தெரிய வருது. அவங்களுக்கு அன்னைக்கு சின்ன சின்ன ஒர்க் கொடுக்கப்பட்டிருந்தது. அதனால தான் அவங்க அந்த ஃப்ளைட்டில் ஏறிருக்காங்கன்றது தெரிய வருது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம எல்லாத்தையும் பார்க்க முடியாது. அதனால நான் நெக்ஸ்ட் பார்ட்டை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே டியூன்.